Hi, welcome to my channel blouse stitching class. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பப் ஸ்லீவ் தான் வந்து தைக்க போகிறோம். வாங்க அதை எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். புதுசாக நீங்கள் தையல் பழகுறவங்க கூட ஈஸியாக தைக்கலாம் அந்த பப் ஸ்லீவு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு சேரீ துணியில் வந்துட்டு கொஞ்சம் போது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அது பத்தலைன்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸ் துணி வந்து கொஞ்சம் போது ஜாயிண்ட் போட்டிருக்கேன். இப்போ அதை வந்துட்டு ஒரே லெவலாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஹைட்டு வந்துட்டு நான் வந்து ஆறரை இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த பஃப் வைக்கிறதுக்கு ஏழரை இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். பஃப் வந்து ஜாஸ்தி வேணுன்றவங்க எட்டு இன்ச்சு கூட வச்சுக்கலாம். அதே ஏழரை கீழே மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு சின்ன சின்னதாக ஃப்ரீல் மாதிரி வச்சுட்டு வந்துடலாம். இது ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் புதுசாக தையல் பழகுறவங்க கூட ஈஸியாக தைக்கலாம். சின்ன சின்னமாக வச்சிங்கன்னா அந்த பஃப் வந்து நல்லா தூக்கிட்டு நல்லா அழகாக தெரியும். பாருங்கள், தச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரியே வந்துட்டு இன்னும் ஒரு பக்கமாக அதே மாதிரி பஃப் வச்சு எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரீயில் வந்துட்டு நீங்கள் சின்ன சின்னமாக வச்சிங்கன்னா நல்லா நம்ம கை வந்து பஃப் கை வந்து நல்லா தூக்கின மாதிரி நல்லா அழகாக தெரியும் பார்க்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் தச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு அந்த கரை பார்ட்ரு இருக்குல்ல, அந்த பார்ட்ரு வந்து தச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸோட பார்ட்ரு வரும்ல, அதை வந்து தச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இதிலே நீங்கள் வந்துட்டு லேஸ் வச்சாலும் வைக்கலாம். விருப்பப்படுறவங்க லேஸ் வச்சு தைக்கணுன்னாலும் லே லேஸ் வச்சு கூட தைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு லேஸ் எதுவும் வைக்கல, அதனால் அப்படியே வந்துட்டு விட்டுட்டேன். இப்போ நம்ம லைனிங் துணி வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணி வச்சுருப்போம்ல, இப்போ அதை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல பக்கமாக மேலே வச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி தான் வந்துட்டு இருக்கும். தச்சு எடுத்துகிட்ட பிறகு நான் ப்ளவுஸ்லேயும் தச்சுட்டு காமிக்கிறேன். ரெண்டு ஸ்லீவுமே தச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், ப்ளவுஸும் நல்லா ஃபினிஷிங் பண்ணி எடுத்துட்டேன். பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ஈஸியாக வந்து தைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்துட்டு லேஸ் வந்து சிம்பிளாக தான் வச்சு தச்சு எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.